தருகிறது. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகனாகிய அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. அகிலத்தின் தூதர் எம்பெருமானார் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தினர்கள் மீதும், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், இமாம்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் ஜும்மாவுடைய அமல்களை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் மீதும், வரக்கூடிய நல்லவர்கள் மீதும், நாம் நேசிப்பவர்கள் மீதும், நம்மை நேசிப்பவர்கள் மீதும், யாரெல்லாம் துவாவை கொண்டு வசியத்து செய்தார்களோ அத்தனை நல்ல உள்ளங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் ரஹ்மத்தும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாகும். அருமையான சமுதாய சொந்தங்களே, நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரிடம் ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைத்தார். அந்த கோரிக்கை எப்படிப்பட்டது என்றால், இறைவா, நீ மரணித்து போன ஒரு மனிதனை எப்படி உயிராக மாற்றுவாய், மீண்டும் அவனை எப்படி எழுப்புவாய் என்பதை நான் என்னுடைய வாழ்நாளில் இப்பொழுதே பார்க்க வேண்டும் என்பதாக நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் ஒரு கோரிக்கை வைத்தபோது அல்லாஹ் சொன்னார், இப்ராஹிமே, நீங்கள் நம்பவில்லையா? இப்ராஹிமே, நீங்கள் என்னை நம்பவில்லையா என்று கேட்டபோது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், என்னை படைத்தவன் நீ, என்னை உருவாக்கியவன் நீ, என்னை வாழ வைப்பவன் நீ, என்னை மரணிக்க செய்பவன் நீ, நான் உன்னை சத்தியமாக நம்புகிறேன். வலாக்கின் என்றாலும் தத்மஇன்னல் கல்வி, என்னுடைய மன திருப்திக்காக, என்னுடைய மன திருப்திக்காக நீ ஒரே ஒரு முறை உயிர்ப்பித்து காட்டு, இறந்து போன ஒன்றை மீண்டும் எழுப்பி காட்டு என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கோரிக்கை வைத்த போது அல்லாஹ் சொன்னார், நான்கு வெவ்வேறான பறவைகளை நீங்கள் பிடித்து வாருங்கள். நான்கு பறவைகளை அறுத்து அதனுடைய இறைச்சிகளை எல்லாம், அதனுடைய சதைகளையும் எலும்புகளையும் ஒன்றோடு ஒன்றாக கலந்துவிட்டு தனித்தனியாக நான்கு மலையின் மீது வையுங்கள். அதனுடைய இறைச்சி ஒன்றாக கலந்த அந்த இறைச்சியை தனித்தனியாக தனியான மலைகளின் மீது வையுங்கள். நான்கு மீது மலைகளின் மீது வைத்ததற்கு பின்னால் இப்பொழுது நீங்கள் அடையுங்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னார். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த பறவைகளை அழைத்தார்கள். எல்லா பறவைகளும் அதனுடைய முன்னால் எந்த தோற்றத்தில் உடலோடும் உயிரோடும் இருந்ததோ அதுபோல அதனுடைய இறைச்சிகளெல்லாம், எலும்புகளெல்லாம், சதைகளும் தோள்களும் அதனுடைய முடிகளும் ஒன்றாக சேர்ந்து மீண்டும் வந்து நின்றது. இப்பொழுது அல்லாஹ் சொன்னார், இதை நான் எப்படி உண்டாக்குகிற சக்தி உனக்கு தந்தேனோ அதே போல எல்லா உயிரினங்களின் மீதும் ஆதிக்கம் செலுத்துகிற சக்தி என்னிடம் இருக்கிறது. நானும் அப்படி உன்னையும் உன்னுடைய சமூகத்தையும் இனி மனித உலகத்தில் வரக்கூடிய அத்தனை நாட்களையும் ஒரு நாள் எழுப்புவேன். அந்த மனிதர்கள் எப்படிப்பட்ட மரணத்தை சந்தித்தாலும் சரி, ஒரு விபத்தில் அடிபட்டு தரையோடு தரை தேய்க்கப்பட்டிருந்தாலும் சரி, புகைக்கப்பட்டு மக்கி போனாலும் சரி, புகைக்கப்பட்டு அல்லது எரிக்கப்பட்டு கருதப்பட்டாலும் சரி, மீண்டும் நான் ஒரு நாள் எழுப்புவேன். அந்த நாள் கியாமத் நாள். அப்படிப்பட்ட ஒரு நாளை எதிர்பார்த்து காத்திருங்கள் என்பதாக நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றின் மூலம் நமக்கு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு நாளை நாம் சந்திக்க இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நாளை யாரும் மறுத்துவிட முடியாது. அல்லாஹ் சொல்லுவான், யகூலுன் நாசு ஐனல் மஃபர். அந்த நாளில் மக்கள் எல்லாம் பேசிக் கொள்வார்களா? எங்காவது தப்பித்துக் கொள்வதற்கான இடம் இருக்காதா? எங்காவது ஓடி ஒளிந்து கொள்வதற்கான இடம் இருக்காதா என்று கேட்கிற போது அல்லாஹ் சொல்கிறான், கல்லா லா வஸர். இந்த நாள் நீங்கள் தப்பிக்கிற நாள் அல்ல, நீங்கள் ஓடி ஒளிகிற நாள் அல்ல, நீங்கள் பதுங்கிக் கொள்கிற நாள் அல்ல. இலா ரப்பிக யௌமைஇதில் முஸ்தகர். உங்களை படைத்தவன் முன்னால், உங்கள் ரப்பின் முன்னால் நீங்கள் இழுத்துக் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிற நாள். அந்த நாளில் யாரும் யாரையும் காட்டிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது. யாரும் யாரையும் இவர் இந்த தவறு செய்தார், அவர் அந்த தவறு செய்தார் என்று சொல்லி கொடுக்கிற நாளாக இருக்காது. நம்முடைய உடல்களே, நம்முடைய கால்களே, நம்முடைய கரங்களே நமக்கு எதிராக சாட்சி சொல்கிற அந்த நாள். அந்த நாளில் இருந்து எந்த மனிதனும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அந்த நாளில் இருந்து எந்த மனிதனும் ஓடி ஒளிந்து விட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நாள் வருகிறது. அந்த நாளுக்காக நாம் என்ன தயாரிக்கிறோம்? அப்படி ஒரு நாள் வந்தால் அந்த நாளை எதிர்கொள்வதற்கான என்ன வாய்ப்பை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம்? அப்படிப்பட்ட ஒரு நாள் வந்தால் அல்லாஹ் முன்னிலையில் இருக்கிற போது நாம் அவனிடத்திலே எதை சமர்ப்பிக்க போகிறோம்? இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 1.25 லட்சம் சஹாபிகளுக்கு ஊட்டி ஊட்டி வளைத்தார்கள். அவர்கள் ஊனோடும் உணர்வோடும் அவர்கள் மூச்சோடும் இது கலந்ததாக இருக்கும்.
அப்படி உருவாக்கியதால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய தோழர்கள் ஒவ்வொருவரும் அது எவ்வளவு பெரிய இழப்பாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் தந்தாலும் அது மறுமைக்காக என்று சொன்னால் அந்த இழப்பை சர்வசாதாரணமாக கடந்து சென்றார். அது இழப்பு இல்லாததை போன்ற உணர்ந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு பெண்மணி, உம்மு ஹாரிசா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. யார் இந்த உம்மு ஹாரிசா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த பெண்மணி. அந்த பெண்மணிக்கு ஒரே ஒரு மகன், ஹாரிசா என்பது அவருடைய பெயர். அவருடைய பெயரே தன்னுடைய தாயுடைய பெயர் தன்னுடைய அடைமொழியாகவே மாறிவிட்டது. ஹாரிசாவுடைய மகன், ஹாரிசாவுடைய மகன் சொல்லி சொல்லி இந்த தாய்க்கான இயல்பு பேர் எல்லோருக்கும் மறந்துவிட்டது. இந்த மகனுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அந்த பெண்மணி அர்ப்பணித்தார். இந்த பெண்மணியுடைய கணவர் சிறிய வயதிலே, இளம் வயதிலே இறந்துவிட தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய வாழ்நாளுடைய இளமைகளை அர்ப்பணித்து தம்முடைய ஆசவாசங்களை எல்லாம் தொடர்ந்து மகனை வளர்த்து எடுப்பதிலே மிகப்பெரிய கண் கருத்துமாக கவலையும் அக்கறையும் கொண்டவர்களாக வாழ்ந்தார். மகனும் மெல்ல மெல்ல வளர்ந்தார். ஒரு கட்டத்தில் இளைஞனாக மாறினார். ஒரு நாள் ஒரு தொழுகையுடைய தொழுகை, அந்த தொழுகைக்காக செல்கிறார். தாய் வீட்டில் அமர்கிறார். தாய் வீட்டில் இருந்த அந்த உம்மு ஹாரிசா நினைத்தார்கள், மகன் வீட்டிற்கு வந்தார். மகனிடத்திலே நாம் சொல்ல வேண்டும், மகனே உனக்கு வாலிபம் வந்துவிட்டது, நீ இளைஞனாக மாறிவிட்டாய், கல்யாணம் முடிக்கிற தகுதியும் ஆற்றலும் உனக்குள் ஏற்பட்டு விட்டது, அதனால் உனக்கு நான் திருமணம் முடித்து வைக்கலாம் என்று எண்ணுகிறேன் என்ற எண்ணத்தை நாம் அவரிடத்திலே சொல்லி அவருக்கான ஒரு மணப்பெண்ணை உருவாக்க வேண்டும், மணப்பெண்ணை தேட வேண்டும் என்று மகனை பள்ளிக்கு அழைத்த அந்த தாய் மேற்கொண்டார். பள்ளியிலிருந்து வந்த மகன் சொன்னார், பள்ளியில் வந்து வந்த அந்த ஹாரிசா சொன்னார், இன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறைகூவல் விடுத்தார்கள் பள்ளியில் வைத்து. பத்ர் என்ற ஒரு யுத்தம் நடக்கப் போயிருக்கிறதா, அதில் சஹாபிகள் எல்லாம் கலந்து கொள்வதற்கு தங்களுடைய பெயர்களை எல்லாம் குறித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய பெயரையும் அந்த பத்ருடைய போர்க்களத்தில் கலந்து கொள்வதற்கு என்னுடைய பெயரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி என்னையும் இணைத்து விடும். அந்த தாய்க்கான எண்ணம் மகனை திருமணம் முடித்து பார்க்க வேண்டும் என்பது. வாழ்நாளெல்லாம் கஷ்டப்பட்டு தன்னுடைய ரத்தத்தை எல்லாம் வேர்வையாக மாற்றி உழைத்து உருவாக்கி மகனுக்கு திருமண வயதில் திருமணம் முடிக்கலாம் என்ற ஆசையோடு இருக்கிற போது தாய் வந்து சொன்ன வார்த்தை, நாயகன் மகன் சொன்ன வார்த்தை, என்னை போர்க்களத்துக்கு அனுப்பு, நான் போர்க்களத்தில் கொள்ள வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும், அதற்கான வாய்ப்பினை உருவாக்கித்தார் என்று அந்த மகன் வந்து கோரிக்கையை வைக்கிறார்.
இவர் உடனே தன்னுடைய ஆசைகளையும் கனவையும் தொலைத்துவிட்டு நேராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று, என் மகனை ஹாரிசாவையும் போர்க்களத்துக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்பதாக அந்த பெண்மணி தன்னுடைய நபியிடத்திலே கோரிக்கை வைத்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு மகன் ஹாரிசாவை அழைத்துச் சென்றார். ஹாரிசா போர்க்களத்துக்கு முன்னாலேயே உயிர் இறந்து விட்டார் என்பதுதான் துரதிருஷ்டமான சம்பவம். ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் போர்க்களத்தில் மற்ற சஹாபிகளும் பத்ர் என்ற இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அங்கே முஸ்லிம்கள் தண்ணீர் குடிப்பதற்காக ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணறை இரவில் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சஹாபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்திருந்தார். யாராவது வந்து ஏதாவது செய்து வர முடியும், குடிக்கிற தண்ணீரில் ஏதாவது கலந்துவிட முடியும், அதனால் நீங்கள் இரவில் இங்கே பாதுகாவலாக இருங்கள் என்றார்கள். அந்த சஹாபி அம்பு எறிவதில் மிகப்பெரிய வீரராக இருந்தார். அம்பு எறிவதில் மிக துல்லியமான மனிதனாக இருந்தார். இரவு நேரம் காவல் காத்துக் கொண்டிருக்கிறார். யாரோ வருகிற ஒரு நிழலை போன்று தெரிகிறது, யாரோ வருகிறார் என்று நினைத்து தன்னுடைய குடுவையில் இருந்த அம்பை எடுத்து அம்பை வீசி எறிந்தார். அம்பு வெளியே வந்த அந்த மனிதனுடைய கழுத்தின் மீது பட்டது. வீழ்ந்து கிடந்தவர் ஹாரிசா ரலியல்லாஹு. போர்க்களம் தொடங்குவதற்கு முன்னால், போர் தயாரிப்பதற்கு முன்னாலேயே ஹாரிசா இறந்து விட்டார். போர்க்களம் முடிந்து இஸ்லாத்திற்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தார். சஹாபிகள் எல்லாம் சந்தோஷத்தோடும் ஆர்ப்பரிப்போடும் வருகிறார்கள். ஒவ்வொரு சஹாபிகளாக வர உம்மு ஹாரிசா தன்னுடைய மகனை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். மகன் வந்துவிடுவார், மகன் வந்துவிடுவார் என்றால் ஒவ்வொருவராக கடந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். அதில் ஒருவர் என்ன நினைத்தாரோ என்ன நினைத்தாரோ வந்து பொறுமையாக சொல்லியிருக்கிறார். அந்த தாயிடம் சொன்னார், உன் மகன் போருக்கு முன்னாலே இறந்து விட்டார், அவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து எல்லாம் கிடைக்காது என்ற செய்தியும் அவரை பொறுமையாக சொல்லாமல் தூக்கி வாரி போடும் ஒரு செய்தியை சொல்லிவிட்டார். இந்த செய்தியை கேட்ட மாத்திரத்தில் அந்த பெண்ணால் ஏன் இவரை கொள்ளவே முடியவில்லை. போர்க்களத்தை நோக்கி விரைந்து சென்றார். உம்மு ஹாரிசா போர்க்களத்தை நோக்கி செல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்திலிருந்து வெற்றியோடு வர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நடுவீதியில் அந்த பெண் நிறுத்தி கேட்டார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய மகன் நிலை என்ன? என் மகனை உங்களை நம்பித்தான் நான் அனுப்பி வைத்தேன். இப்பொழுது இவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய மகனுடைய நிலை போருக்கு முன்னாலே மரணித்து விட்டான் என்பதாக சொல்கிறார்களே, என்னுடைய மகனுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கூட கிடைக்காது என்று சொல்கிறார்களே, என்னுடைய மகனுடைய நிலை என்ன என்று சொல்லுங்கள். இல்லையா என்னுடைய மகனுக்காக நான் ஒப்பாரி வைப்பதற்கான அனுமதி கொடுங்கள். அந்த ஒப்பாரி இதுவரை மதீனா பார்த்திராத ஒப்பாரியாக இருக்கும். அந்த கண்ணீரை, அந்த ஓலத்தை, அந்த மரண சத்தத்தை இதுவரை இந்த மதீனா கண்டிராத ஒரு ஒப்பாரியாக இருக்கும். அதற்காக அனுமதி கொடுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிற்க வைத்து உம்மு ஹாரிசா கேள்வி கேட்டார்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துவிட்டு அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள், உம்மு ஹாரிசா, உன்னுடைய மகன் உயர்வான சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் இருந்து நாளை மஹ்ஷரில் உன்னை வரவேற்பதை நீ விரும்புகிறாயா? அப்படி விரும்பினால் உன் மகன் எப்பொழுது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் உனக்காக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறான் என்று ஒரே ஒரு செய்தியை சொன்ன மாத்திரத்தில் அந்த பெண்மணி தன்னுடைய முந்தானை உதறி தோளின் மீது போட்டுக் கொண்டு சொன்னார், யா ரசூலல்லாஹ், இனி என் மகனுக்காக நான் அழ வேண்டிய தேவை, இனி நான் என் மகனுக்காக உட்கார வைக்க வேண்டிய நிர்பந்தம் எனக்கு இல்லை. என் மகன் சொர்க்கத்தில் இருக்கிறான், அதுபோது யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகனுடைய தியாகம் வீணடிக்கப்படவில்லை, என்னுடைய மகனுடைய உயிர் வீணடிக்கப்பட்டுவிடவில்லை, இதுபோது இனிமேல் என் மகனுக்காக ஒரு நாளும் நான் அழமாட்டேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு ஹாரிசா என்ற ஒரு பெண்மணி சொல்கிறார் என்றால், இதற்கு காரணம் தன்னுடைய மறுமைக்காக தன்னாலோ தன்னுடைய உயிராலோ தன் உயிரை விட மேலான மதித்த மகனால் மூலமாக ஒரு சொர்க்கம் கிடைக்கும் என்றால் அந்த சொர்க்கத்திற்காக எதை வேண்டுமானாலும் இழக்க தயார். அந்த மஹ்ஷரை சந்திப்பதற்கு நற்செய்தியோடு ஒரு நாள் உண்டாகும் என்றால் அதற்காக எதை வேண்டுமானாலும் இழப்பதற்கு ஒரு தயாரான ஒரு கூட்டம் இருந்து கொண்டே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய ஒவ்வொரு தோழர்களும் எப்படிப்பட்டவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இப்படி மிம்பரிலே நின்று ஒரு ஜும்மாவுடைய நேரத்தில் பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாளை மஹ்ஷருடைய நாள் வரும். அந்த நாளில் யாருடைய அநியாயமும் யாரும் யாருக்கும் அநியாயம் செய்தாலும் தட்டி கேட்கப்படும். யாரும் யாருடைய பொருளை திருடினாலும் அந்த திருட்டுக்கான குற்றத்திற்கான தண்டனை வழங்கப்படும். அதனால் உங்களுடைய உழைப்பை, உங்களுடைய செல்வத்தை, உங்களுடைய பொருளாதாரத்தை ஹலாலான முறையில் உருவாக்கிக் கொள்ளுங்கள். ஹலாலான வழியில் சேர்த்திருந்தால் அதை இன்றோடு நிறுத்தி விடுங்கள். இனிமேல் திருடாதீர்கள், இனிமேல் ஹராமான வழியில் உருவாக்காதீர்கள். அப்படிப்பட்ட பாவகரமான செயல்கள் செய்திருந்தால் அந்த பாவத்திற்கான பரிகாரத்தை தேடிக் கொள்ளுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜும்மாவுடைய வேளையிலே பிரசங்கம் செய்து கொண்டிருந்த போது ஒரு சஹாபி வந்தார். யா ரசூலல்லாஹ், நான் ஜும்மாவுக்காக வருகிற வழியில், நான் ஜும்மாவுக்காக வருகிற வீதியில் நான் பல் துலக்குவதற்காக ஒரு குச்சி வேண்டும் என்று நினைத்தேன். அந்த குச்சி தெருவில் ஒரு மிஸ்வாக்கு குச்சி, ஒரு சிறிய குச்சி கிடந்தது. இது என்னுடைய ஹக்கல்ல, இது மெம்பருக்கு முன்னால் நான் வைத்து விடுகிறேன், இது தெருவில் நடந்தது என்று ஒரு சர்வ சாதாரண குச்சியை கூட கொண்டாந்து வைத்து விட்டார்கள் என்று சொன்னார். இவர்கள் பயந்ததெல்லாம், இவர்கள் அஞ்சியதெல்லாம், இவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் மறுமைக்காக வாழ்ந்தவர்.
மறுமைக்காகவே தன்னை முழுமையாக அர்ப்பணித்தது. ஒரு குச்சிதானே, அது வீதியில் கிடந்ததானே, யாருக்கு எந்த புரோஜனம் தராத அந்த குச்சி இவருக்கு பல் துலக்குவதற்காக எடுத்துக்கொண்டார். அந்த ஹக்கு கூட தனக்கு சொந்தமில்லை என்றால், அந்த ஹக்கு கூட தனக்கு உரிமை இல்லை என்றால், ஏன் நான் மறுமைக்காக இதையும் விட்டு தந்து விடுகிறேன் என்று சொன்னார். நம்முடைய வாழ்வையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நம்முடைய ஒவ்வொரு ரூபாயும் எப்படி உருவாக்கப்படுகிறது, நம்முடைய ஒவ்வொரு சம்பாத்தியமும் ஹலாலான முறையில் உருவாக்கப்படுகிறதா, ஹராம் பேணுகிறோமா என்பதை நாம் சிந்தித்தால், மறுமையினுடைய வாழ்வுக்கு பயந்தவர்களாக வாழ்ந்தால் இதை பற்றிய சிந்தனையும் யோசனையும் வரும், அதை பற்றி அச்சம் வரும். நாளை மனசில் அல்லாஹ் நிறுத்தினால் நாம் என்ன செய்வது? அல்லாஹ் நாளை நம்மை மனசில் கேவலப்படுத்தினால் என்ன செய்வது? இந்த சிறிய குடும்பத்திற்காக, இந்த குச்சிக்காக என்னை நரகத்தில் எரிந்துவிட்டால் என்ன செய்வது என்று நாம் யோசித்தால் நம்மால் ஹராமான வழியில் ஒரு ஹலால் கூட உருவாக்க முடியாது. நம்முடைய சம்பாத்தியம் முழுமையும் ஹலாலாக மாறிவிடும். நம்முடைய வாழ்நாள் எல்லாம் எப்படி இருக்க வேண்டும்? வரலாற்றில் ஒரு செய்தி, இமாம் இப்னு ஜௌசி தன்னுடைய வரலாறில் நிகழ்ந்த தன் வாழ்நாளில் பார்த்த ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். வரலாற்றில் இப்படி ஒரு செய்தியை நான் என் வாழ்நாளில் பார்த்தேன், அதை நான் பதிவு செய்கிறேன் என்று அவர் பதிவு செய்கிறார். அந்த பதிவு இப்படி தொடங்குகிறது. நான் பாக்தாதில் வாழ்ந்த காலத்தில் ஒரு குடும்பத்தை எனக்கு தெரியும். அந்த குடும்பத்தினுடைய தலைவர், அந்த குடும்பத்தினுடைய கணவர் மிகப்பெரிய ஜவுளி கடைக்கு சொந்தக்காரராக இருந்தார். மிகப்பெரிய ஜவுளி கடைக்கு சொந்தக்காரராக இருந்தால் அவருக்கு ஒரு மனைவி, ஒரே ஒரு மகன் மட்டும் இருந்தார்கள். மிகப்பெரிய சந்தோஷமான வாழ்வு, எல்லாம் கொடுக்கப்பட்ட வாழ்வு, எல்லாம் பாதுகாக்கப்பட்ட வாழ்வு. ஆனாலும் கூட மனைவிக்கு ஒரு சிறிய சந்தேகம் இருந்தது, ஒரு சிறிய எண்ணம் இருந்தது. தன்னுடைய கணவனுக்கும் வேறொரு பெண்ணுக்கும் ஏதோ வழியில் தொடர்பு. உலகத்தில் யார் வேண்டாலும் எதை வேண்டாலும் மறைச்சு, நான் பொம்பளை கிட்ட இருந்து அதை எவ்வளவு ரகசியமாக நாம் பாதுகாத்தாலும் அந்த ரகசியம் மறைக்கவே முடியாது. நாம ஒளிச்சு ஒளிச்சு வச்சாலும் எங்கேயோ தோண்டி தோண்டி கண்டுபிடிச்சுவாங்க. அது ஆசை கணவனுடைய சின்ன சின்ன இடர்பாடுகள் கூட, சின்ன சின்ன சொல்மாற்றங்கள் கூட, சின்ன சின்ன அசைவுகள் கூட இவன் ஏதோ பண்றான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சுவாங்க. அதுபோல இந்த பெண்மணிக்கு ஒரு சந்தேகம், தன்னுடைய கணவருடைய வாழ்நாளில் ஏதோ ஒரு சின்ன தழுவல் ஏற்படுகிறது, சின்ன தடுமாற்றம் ஏற்படுகிறது. எங்கேயோ இவர் சரிக்கிட்டாரு என்ன அப்படிங்கிறத விசாரிக்கணும். தான் இறங்கி களத்துல நிக்கல, புருஷன் எந்த விதமான சண்டையும் செய்யல. தன்னுடைய பணிப்பெண்ணை அழைத்து சொன்னார்கள், என் கணவனை கொஞ்சம் கண்காணி, என் கணவர் கொஞ்சம் நீ பாரு, எங்க போறாரு, எங்க வராரு, என்ன செய்யறாரு அப்படிங்கறத நீ பார்த்துட்டு வந்து எனக்கு சொல். ஒரு 3 நாள் 4 நாள் தான் அவகாசம் எடுத்துக்கோ, முடியுமா ஒரு வார காலம் கூட எடு. முழுமையாக தெரிந்ததற்கு பின்னால் செய்தி என்னிடத்திலே வந்து சொல், அரைகுறையாக சொல்லிவிடும். அந்த பெண்மணியும் அந்த கணவரை பின்தொடர்ந்தால், அவரை பல நாள் கண்காணித்தால். கண்காணிப்பின் முடிவில் லொகருக்கு பின்னால் பள்ளிவாசலில் தொழுதுவிட்டு பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ளே சென்றார். இது ஒரு நாள் இரு நாள் அல்ல, ஒரு வாரங்கள் கழிந்ததற்கு பின்னால் அந்த பெண்மணி பணிப்பெண் பக்கத்தில் உள்ள அக்கம் பக்கத்தில் உள்ள மனிதர்களிடத்திலே விசாரித்தார், இந்த மனிதர் யார், இவரே இந்த வீட்டுக்குள் நுழைகிறார், இவருடைய ஊர் வேறு, இவருடைய தெரு வேறு, இவருடைய குடும்பம் வேறு, இவர் ஏன் இங்கே வருகிறார், இங்கே ஏன் செல்கிறார்? பொழுது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் சொன்னார்கள், கொஞ்ச நாளைக்கு முன்னால் இந்த பெண்மணியை இவர் திருமணம் முடித்தார், இந்த பெண்மணியை திருமணம் முடித்திருக்கிறார், அதனால் பள்ளியை முடித்துவிட்டு லுகர் சாப்பிடுவதற்காக உள்ளே செல்கிறார், அப்படியாக இருக்கலாம் என்று அக்கம் பக்கத்தினர்கள் சொன்னார்கள். இந்த செய்தியை நேராக தன்னுடைய பணிப்பெண் தன்னுடைய எஜமானிடத்திலே வந்து சொன்னால், உங்களுடைய கணவர் இன்னொரு பெண்ணையும் மணமுடித்தார், இன்னொரு பெண்ணோடு வாழ்கிறார். அவர் இந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் ஒவ்வொரு நாளும் லுகருக்கு பின்னால் செல்கிறார். அங்கே சில காலங்கள் சிறிது நேரங்கள் தங்கிவிட்டு அசருக்குத்தான் வெளியே வருகிறார். அவர் இன்னொரு பெண்ணை மனைவியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். உங்களை முதல் தாரம் என்றால் இன்னொரு பெண்மணி இரண்டாவது. எஜமானி சொன்னால், இந்த செய்தி இனிமேல் அப்படியே முழுங்கிவிடும். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்தது என்பதை நீ மறந்துவிடு. ஒரு உயிர் உள்ளவரை இந்த செய்தி இனிமேல் வெளியே வர முடியாது. நானும் உனக்கும் எனக்கு மட்டும்தான் இந்த செய்தி. மூன்றாவது நபர்களுக்கு சென்றால் அது உன்னிடம் மட்டும்தான் இருந்து செல்லும், என்னிடம் இருந்து செல்லாது. என்னுடைய கணவனை நானே அசிங்கப்படுத்த மாட்டேன், நானே கேவலப்படுத்த மாட்டேன். இந்த செய்தியை நீ மறந்துவிடு. என்னுடைய எஜமானிக்கு ஒரு பணிப்பெண்ணாக நீ செய்கிற ஒரு கோரிக்கை என்பதாக அந்த பெண்மணிக்கு சொன்னபோது அந்த பணிப்பெண்ணும் அப்படி அந்த செய்தியை மறந்தால், இந்த எஜமானியும் தன்னுடைய கணவனிடத்தில் ஒரு நாளும் ஒரு பொழுது கூட நீங்கள் ஏன் இந்த பள்ளியுள்ள வீட்டுக்கு அருகே செல்கிறீர்கள், அவர்களுக்கும் உங்களுக்கும் எந்த உறவும் என்று கேட்கவே இல்லை. காலங்கள் கடந்தது, வருடங்கள் கடந்தது. ஒரு நாள் அந்த கணவர் இறந்து போனார். ஒரு நாள் அந்த கணவர் இறந்து போனார். இறந்து போன அந்த நாளில் அந்த பெண்ணுக்கான அந்த கணவருக்கான சொத்துக்கள் எல்லாம் பங்கு பிரிக்கப்பட வேண்டும். மொத்தமாக 8000 தங்க பொற்காசுகள் அவருடைய சொத்தாக அவருடைய சேமிப்பாக இருந்தது. ஒரே ஒரு மகன், அந்த மகனுக்கு 7000 தங்க காசுகள் கொடுக்கப்பட்டது.
மனைவி உயிரோடு இருந்தால் சொத்தில் இருந்து 8ல் ஒரு பாகம் கொடுக்க வேண்டும். 8ல் ஒரு பாகம் 1000 பொற்காசுகள். இஸ்லாமிய நடைமுறைப்படி மகன் உயிரோடு இருந்து தாயும் உயிரோடு இருந்தால் சொத்தில் 8ல் ஒரு பங்கு மனைவிக்கும், மீதமுள்ள பங்குகள் எல்லாம் மகனுக்கும் சென்றுவிடும். மகனுக்கு 7000 தங்க பொற்காசுகள் வழங்கப்பட்டது. மனைவி என்ற பெயரில் இவருக்கு 1000 தங்க பொற்காசுகள் வந்தது. அந்த 1000 தங்க பொற்காசுகளையும் பெற்றுக்கொண்ட அந்த சகோதரி, அந்த தாய் இப்பொழுது மீண்டும் பணிப்பெண்ணை அழைத்தார். பணிப்பெண்ணை அழைத்து சொன்னால், இதிலே 500 தங்க காசுகள் இருக்கிறது, இதிலே 500 தங்க காசுகள் இருக்கிறது, இந்த இதிலே ஒரு கடிதமும் இருக்கிறது. இந்த கடிதத்தை என் கணவர் யாரோடு மனைவியாக ஏற்றுக்கொண்டு இன்னொரு பெண்ணோடு வாழ்ந்தானே, அந்த பெண்ணுக்கான ஹக்கு இது. அதனால் அதற்கான ஹக்கை இவளை அவளிடம் கொடுத்துவிட்டு இந்த கடிதத்தையும் கொடுத்தது. அந்த பெண்மணி பணிப்பெண்ணும் நேராக அந்த வீட்டுக்கு சென்றால், வீட்டுக்கு சென்று அந்த கடிதத்தை கொடுத்து தங்க பொற்காசுகளை கொடுத்தார். கடிதத்தில் எழுதப்பட்டிருந்த வாசகம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, நீங்களும் என்னுடைய கணவனுக்கு மனைவி என்பதை எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியும். இப்பொழுது உங்களுக்கும் எங்களுக்கும் கணவராக இருந்தவர் இறந்துவிட்டார். அவருடைய சொத்துகள் மொத்தம் 7000 தங்க பொற்காசுகள். அதில் என்னுடைய மகனுக்கு வாரிசாக 7000 தங்க பொற்காசுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. 8000த்தில் மீதமுள்ள பங்கு 1000 பொற்காசு. 500ஐ நான் பெற்றுக் கொண்டேன். 500ஐ நீங்கள் இன்னொரு மனைவி என்பதனால் உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறேன். இந்த கடிதத்தோடு கொண்டு வரக்கூடிய பெண்மணி 500 தங்க காசுகளை தருவார்கள். அதையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். பெற்றுக் கொண்டு இன்றிலிருந்து நீங்கள் இத்தாய். உங்கள் கணவர் இறந்துவிட்டார், அதனால் நான் இத்தா இருக்கிறேன், நீங்களும் இத்தா கொள்ளுங்கள். உள்ளே சென்ற அந்த பெண்மணி அவள் ஒரு கடிதத்தை எழுதி அந்த கடிதத்தை எடுத்து வந்து அந்த பெண்மணி பணிப்பெண்ணிடம் கொடுத்து தங்க பொற்காசையும் கையில் கொடுத்து இதை கொண்டு அந்த பெண்மணியிடத்திலே கொடுத்து விடுங்கள். இந்த தங்க காசையும் இந்த கடிதத்தையும் அந்த பெண்ணிடத்திலே கொடுத்து விடுங்கள். அந்த பணிப்பெண் நேராக வந்தால் முதல் மகனிடத்திலே நான் பொற்காசுகளை கொண்டு போறேன். அந்த பெண்மணி இதோ உங்களிடத்திலே இந்த காசை திருப்பி கொடுத்தோம் சொன்னால் அதற்கு பகரமாக ஒரு கடிதம் தந்திருக்கிறார். என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியாது, நீங்களே படித்து பாருங்கள். உள்ளே திறக்கப்பட்டது. அதே போன்று இந்த பெண்மணியும் எழுதியிருந்தார், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் சொல்வது உண்மை, நீங்கள் சொல்வது சத்தியம், நீங்கள் சொல்வது உண்மைக்கு புறமான செய்தி அல்ல. உங்களுடைய கணவருக்கு நானும் மனைவியாக வாழ்ந்தேன்.
நானும் மனைவியாக வாழ்ந்தேன், இப்போது இல்லை. எனக்கும் அவருக்கும் சில மாதங்களுக்கு முன்னால், சில காலங்களுக்கு முன்னால் விவாகரத்து பெற்றுக் கொண்டோம். அதனால் இந்த ஹக்கு எனக்கானதல்ல. இதில் இருந்து ஒரு ரூபாய் எடுத்தாலும் இது உங்களுக்கு நான் செய்கிற அநியாயம். இந்த 500 பொற்காசுகளும் உங்களுக்கு சொந்தமானது. தலாக்கு விட்ட ஒருவரிடமிருந்து நான் எதையும் பெற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்பதாக அந்த பெண்ணினுடைய கடிதம் முடிகிறது. இமாம் இப்னு ஜௌதி இப்படி ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறார். இந்த நிகழ்வுக்கு என்ன காரணமாக இருந்திருக்கும்? 500 பொற்காசுகளை ஒரு பெண்மணி மறுக்கிறார். யாருக்கும் தெரியாத ஒரு செய்தார். அவர் நினைத்திருந்தால் விவாகரத்து நடக்கவே இல்லை, நாங்கள் கணவன் மனைவியாகத்தான் வாழ்ந்தோம், இந்த சொத்து எனக்குள்ளது என்று அவள் வாங்கி வைத்திருக்கலாம். ஆனாலும் கூட அவள் ஏன் திருப்பி அளித்தார் என்றால், யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்த ரட்சகன் முன்னால் ஒரு நாள் நாம் நிற்கக்கூடும். அந்த ரப்புவை பயந்து, அந்த அகிலத்தினுடைய இறைவனை பயந்துதான் இந்த செயல் நிகழ்ந்திருக்கும் என்பதாக இமாம் இப்னு சௌதி தன்னுடைய வரலாற்றை பதிவு செய்கிறார். என் அருமையான சமுதாய சொந்தங்களே, இது பெண்மணியுடைய வாழ்வு மறுமைக்காக வாழ்கிற வாழ்க்கை என்றால் நாம் மறுமைக்காக என்ன செய்திருக்கிறோம்? அந்த இரு பெண்மணியும் ஒருவரை ஒருவன் சளைத்ததாக வாழவே இல்லை. ஒருவேளை இரண்டாவது மனைவிக்கு எதற்கு நான் கொடுக்க வேண்டும், இந்த காசை நானே வைத்துக் கொள்கிறேன் என்று அந்த பெண்ணும் நினைக்கவில்லை. விவாகரத்து பெற்றதற்கு பின்னால் அந்த கணவனுடைய காசை நான் வைத்து வாழ வேண்டும் என்று இந்த பெண்ணும் நினைக்கவில்லை என்றால், யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், அவர்கள் பயந்ததெல்லாம், அவர்கள் அச்சம் கொண்டதெல்லாம், அவர்கள் தவிர்த்ததெல்லாம் யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், அகிலத்தை படைத்த ரட்சகன் முன்னால் ஒரு நாள் நிற்கக்கூடும். அந்த நாளில் நாம் என்ன செய்வது என்ற அச்சம் மட்டும்தான். அந்த அச்சத்திற்கான வாழ்வுக்கு நமக்கு என்ன சேர்த்து வைத்திருக்கிறோம்? நமக்கு அல்லாஹ் ஒரு 60 ஆண்டு காலம், 70 ஆண்டு காலம், 80 ஆண்டு காலம் வாழ்வில் தந்தார். அந்த வாழ்வு ஒரு நாள் முடியும். அப்படி முடிந்தால் அந்த வாழ்வுக்கான சேமிப்பாக, அந்த வாழ்வுக்காக அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிப்பதற்காக அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், இது என்னுடைய வாழ்நாளில் நான் செய்த நல்லது என்று சொல்லி.